Hi hello welcome to adengappa aaha samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஈஸியாக சுலபமாக செய்யக்கூடிய தேங்காய் பால் rasam தான் செய்ய போகிறோம். அது எப்படி செய்ய போகிறோம், அதுக்கு என்னென்ன பொருள் தேவைப்படுது, அது அந்த தேங்காய் பால் rasam சாப்பிட்றதுனால நமக்கு என்னென்ன பயன்கள் என்னென்ன நன்மைகள் என்றதை பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஃபேன்ஸ் நல்லா சூட் பண்ணிவிட்டு ரெண்டு ஸ்பூன் வந்து நான் நெய் வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் தேங்காய் எண்ணெய் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம், இல்லை நல்லெண்ணெய் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். காரத்துக்கு நான் வந்து ஒரு வர மிளகாய் ஒரு பச்சை மிளகாய் தான் எடுத்திருக்கேன். கீரி பச்சை மிளகாயை சேர்த்துட்டேன். கட்டி பெருங்காயம் நான் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட தூள் பெருங்காயம் இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க, உங்களோட விருப்பம்தான். அடுத்து அரை டீஸ்பூன் வந்து ஜீரகம் வந்து சேர்த்துக்க போகிறேங்க. ஜீரகம் ஜீரகம் சேர்க்கறதுனால நமக்கு வந்து நிறையவே வந்து நமக்கு நன்மைகள் இருக்குது. நார்ச்சத்து கூட அதில் அதிகமாக இருக்குங்க, ரொம்பவே குளிர்ச்சி தரும். ஒரு டீஸ்பூன் வந்து வெந்தயம் வந்து சேர்த்துக்க போகிறேன். வெந்தயத்தில் நமக்கு அதிகமாகவே நார்ச்சத்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு அல்சருக்கு நமக்கு நல்லாவே குளிர்ச்சி தரும். இப்போ ஒரு கொத்து வந்து கருவேப்பிலை சேர்த்துக்க போகிறேங்க. கருவேப்பிலை சேர்க்கறதுனால நமக்கு நல்லாவே நிறைய நன்மைகள் இருக்குங்க. நம்மளோட ஹேருக்காகட்டும், கண்ணுக்காகட்டும், நம்மளோட அல்சருக்காகட்டும், நம்மளோட எல்லா பிரச்சனைக்கும் கருவேப்பிலை வந்து நல்ல ஒரு மருந்தாகும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து தினசரி வந்து குழம்புலையாகட்டும் நம்ம துவையலாக கூட செஞ்சு சாப்பிட்லாம். நம்மளோட இருதயத்துக்கு ரொம்பவே நல்லதுங்க. இந்த கருவேப்பிலையில் அவ்வளோ ஒரு இரும்பு சத்து இருக்குங்க. கண்டிப்பாக அவசியம் வந்து சமையலில் நீங்கள் வந்து கருவேப்பிலையை வந்து தவிர்க்காமல் அது தினந்தோறும் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. ஹேர் வந்து எனக்கு குட்டியாக இருக்குன்றவங்க கூட இந்த கருவேப்பிலையை வந்து அதிகமாகவே சாப்பிடலாம். இப்போ கொஞ்சமாக வந்துட்டு நான் எந்த இஞ்சி விழுது வந்து ஒரு டீ ஒரு டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன். இஞ்சி வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஜீரணத்துக்கு ரொம்பவே நல்லது. நல்லா ஒரு வாசனையை கொடுக்குங்க, நல்லா ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. ரெண்டு பழமாக தக்காளி பழம் எடுத்திருக்கேன். நல்லா நீட்டு வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். இதை நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்சமாக வந்து நான் சால்ட்டு வந்து இதோட சேர்த்துக்கிறேங்க. இப்போ சால்ட்டு சேர்த்துட்டு நாம் வந்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நாம் மூடி போட்டு நம்ம தக்காளியை நம்ம வதக்கணும் அப்படின்னா நமக்கு சீக்கிரமாக வந்து நல்லா குழஞ்சி நல்லா வதங்கி வந்துடும். நம்ம இப்போ மூடி போட்டுக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளியில் வந்து நீர் விட்டு நல்லாவே நல்லா சூப்பராக சாஃப்டாக வெந்திருக்கு, நல்லா குழ குழன்னு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ தேங்காய் பாலில் பார்த்தீங்கன்னா நமக்கு நிறையவே நன் நன்மைகள் இருக்குது. நம்ம தேங்காய் பால் சாப்பிட்றதுனால நம்மளோட கல்லீரல் வந்து சிறுநீரகம் இதெல்லாம் வந்து ந ந நிறையவே வந்து கிளியர் பண்ணக்கூடியது இந்த தேங்காய் பாலுங்க. கொஞ்சமாக வந்து நம்ம வந்து மஞ்சள் பொடி வந்து சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி சேர்த்துட்டு நல்லா பச்சை ஸ்மெல் போகட்டும், நல்லா நல்லா வதக்கிக்கலாங்க. நல்லா வதக்கிடலாங்க. நம்மளோட உடல் சூட்டை வந்து தணிக்கிறதுக்கு இந்த தேங்காய் பால் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. கண்டிப்பாக அவசியம் வந்து நீங்கள் காலையில் பாலாவோ இந்த மாதிரி ரசமாவோ இந்த மாதிரி தேங்காய் கூட நீங்கள் வெறும் வாயில் கூட மென்று நல்லா சாப்பிட்லாம். ஒரு டீஸ்பூன் வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்க்கறதுனால நமக்கு வந்து டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். நீங்கள் உங்களுக்கு பிடிச்சா கூட சேர்த்துக்கோங்க, இல்லைனா வந்து நீங்கள் தவிர்த்துக்கோங்க, வெல்லம் சேர்க்க தேவையில்லை.
இப்போ நமக்கு வெல்லம் வந்து மெல்ட் ஆகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம் சிம்மில் வச்சு. இப்போ ரசப்பொடி வந்து ஒரு டீஸ்பூன் வந்து நான் சேர்த்துக்கிறேங்க. அந்த rasam taste வந்துடும் நமக்கு. அந்த வந்து ரசப்பொடி ஒரு டீஸ்பூன் சேர்க்கறதுனால. இப்போ நல்லா இந்த ஸ்மெல்லெல்லாம் நல்லா போயிடுச்சு. இப்போ நல்லா பேஸ்ட்டாக ஆயிடுச்சுங்க தக்காளி. அடுத்து வந்து நம்ம தேங்காய் பால் வந்து அரைச்சி வச்சுருக்கோம். அதை வந்து நம்ம இப்போ சேர்க்க போகிறோம். நான் வந்து ஒரு லிட்டர் வந்து தேங்காய் பால் வந்து எடுத்துருக்கேங்க. நீங்கள் எந்த அளவுக்கு சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் பொருளை வந்து கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ அந்த தேங்காய் பாலில் பார்த்தீங்கன்னா நிறையவே நன்மைகள் இருக்குதுன்னு சொல்லியிருக்கேன். இப்போ நமக்கு வந்து ஒரு வாழைப்பழம் ஒரு ஆப்பிள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு அதில் இருக்கிற சத்தை விட நமக்கு பார்த்திங்கன்னா நிறையவே இந்த தேங்காய் பாலில் வந்து அதிகமாக சத்து இருக்குங்க. புரோட்டீன் அதிகமாக இருக்குது, அது வந்து குளுக்கோஸ் அதிகமாக இருக்குங்க, இதில் நீர்ச்சத்து அதிகமாக இருக்குது. இதை வந்து நம்ம தினமும் கூட எடுத்துக்கலாம், குழந்தைகளுக்கு கூட கொடுக்கலாம். ரொம்பவே குளிர்ச்சி, அதாவது தண்ணிக்கு பதில் இதில் வந்து அதிகமாகவே எடுத்துக்கலாம். நம்ம வந்து நீர்ச்சத்து அதிகமாக இருக்குங்க அந்த தேங்காவில். கொஞ்சமாக வந்து சால்ட்டு வந்து சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி இலையை இதோட சேர்த்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னு உங்க உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன், என்னென்ன நன்மைகள் இருக்குன்ட்டு உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன். இருதயத்துக்கும் ரொம்ப நல்லது, கல்லீரலுக்கும் ரொம்ப நல்லது, சிறுநீரகத்துக்கும் ரொம்ப நல்லதுங்க இந்த தேங்காய் பால் எடுத்துக்கிட்டதுனால. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஊ உடல் நம்மளோட உடலில் இருக்கிற சூட்டை வந்து தணிக்கக்கூடிய தன்மை இந்த தேங்காய் பாலுக்கு வந்து அதிகமாகவே இருக்குங்க. கண்டிப்பாக இதை வந்து ரெகுலராக எடுத்துக்கலாம். இல்லைன்னா உங்களுக்கு வந்து வாரத்தில் மூணு நாளாவது எடுத்துக்கலாம். ரொம்பவே வந்து இந்த தேங்காய் பால் வந்து அவசியங்க. அதாவது நீங்கள் எல் எல்லாத்துக்குமே எடுத்துக்கலாம். ரொம்பவே இதில் அதிக நிறைய பயன்கள் இருக்குது. அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா இளநீர் வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களோட செரிமான பிரச்சனை வந்து ரொம்பவே க்ளீனாக கிளியர் ஆகுங்க. ஒரு நாளைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா இளநீர் வந்து ஒரு நூறு மி மில்லி வந்து எடுத்துக்கலாங்க. அந்த மாதிரி எடுத்துக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களோட அல்சர் அதிகமாக இருந்து புண்ணாயிட்டு இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இளநீர்.
தேங்காய் பால் பாயாசம் கூட இதில் செஞ்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்களும் ட்ரை பண்ண.
தேங்காய் பால் ரசத்தை வந்து நீங்கள் வந்து வீட்டில் வந்து ரெடி பண்ணி நீங்கள் வந்து சாப்பிட்டு பாருங்கள். இதோட டேஸ்ட் வந்து செம்மையாக இருக்குது. எனக்கே ரொம்ப பிடிச்சிருந்தது. வீட்டில் பிள்ளைங்களாகட்டும் பெரியவங்களாகட்டும் எல்லாருக்குமே இந்த rasam வந்து பிடிக்குங்க. கண்டிப்பாக அவசியமாக செஞ்சு எல்லாருக்குமே வந்து பருகி பாருங்கள். இதோட டேஸ்ட் மட்டும் இல்லை, இதோட வாசனையும் நல்லா சூப்பராக இருக்குது. தேங்காய் பாலில் நிறையவே நன்மைகள் இருக்குன்னு இப்போ சொல்லியிருக்கேன் உங்ககிட்ட. அவசியம் நீங்கள் வந்து தேங்காய் பாலை எடுத்துக்கோங்க. வெறும் வாயில் கூட மென்று சாப்பிடுங்க, இல்லை பாலாக கூட எடுத்துக்கோங்க, இல்லை வந்து நீங்கள் தேங்காய் சட்னியாக கூட எடுத்துக்கோங்க. உங்களோட
சட்னி வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், செக் பண்ணி பாருங்கள்.
உங்களுக்கு ரொம்பவே இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இதில் நிறைய நன்மைகள் வந்து நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன். நீங்களும் கண்டிப்பாக வந்து தேங்காய் பால் வந்து ரெகுலராக எடுத்துக்கோங்க. உங்களுக்காகவே நான் வந்து டிப்ஸ் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அந்த டிப்ஸ் வந்து நான் சொல்கிறேன் பாருங்கள். கத்திரிக்காய் வந்து நம்ம வந்து எண்ணெய் கத்திரிக்காய் சமைக்கும் போது நம்ம வதக்கும் போது நமக்கு ஒரு டீஸ்பூன் வந்துட்டு அதில் கட்டி தயிரை வந்து நம்ம சேர்த்து சமைச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து கத்திரிக்காய் வந்து கருத்து போகாமல் இருக்கும். இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, பாய்.